T N P S C படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். இது பத்தாம் வகுப்பில் இருக்கிற சொற்பொருள் பார்க்க போகிறோம். இது ஒரு ஏழு நிமிட பதிவு. ஏழு நிமிடம் அறுபத்தேழு வார்த்தைகள். அறுபத்தேழு வார்த்தைகளை நான் கடகடன் படிக்கிறேன், உங்கள் மனசில் போய் வேகமாக பதிஞ்சிரும் அப்படின்லாம் சொன்னால் அது பொய். ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது இருக்குது. இப்போ ஸ்கூல்லேயே உங்களை வந்து அசைன்மெண்ட் எழுத சொல்லுவாங்க, இல்லை இதை வந்து பாக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு நிறைய ஒர்க் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தையை எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறீங்களோ, அசைன்மெண்ட்டு கொடுக்குறதே அதுக்காக தான். நம்ம பார்த்து எழுதிட்டு வாங்க, ஏன் அதில் புக்கு இருக்கிறது படிக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த வார்த்தையை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறாங்களே. அந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்குமான உழைப்பை நீங்கள் கொடுத்தாதான் அது உங்ககிட்ட இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் எழுதி பாருங்கள், டெஸ்ட்டாக எழுதுங்க. சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் எல்லா சொற்பொருளும் டெஸ்ட்டாக இடம்பெறுது. ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் லிஸ்ட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எழுதுங்க, படிங்க, எழுதுங்க. வாங்க டென்த்தில் இருக்கிற சொற்பொருள் பார்க்கலாம். துய்ப்பது கற்பது தருதல். துய்ப்பதுனா கற்பது தருதல். மேவலால் அப்படின்னா பொருந்துதலால் பெறுதலால். மயலுறுத்து அப்படின்னா மயலுறுத்து, இல்லு கிடையாது, மயலுறுத்து மயங்கச்செய். பிராணரசம் உயிர்வலி. பிராணரசம் உயிர்வலி. லயத்துடன் அப்படின்னா சீராக. லயத்துடன் சீராக. நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம். நேமி அப்படின்னா சக்கரம். நேமி அப்படின்னா சக்கரம். கோடு மலை. கோடு அப்படின்னா மலை. கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல். கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல். நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர். நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர். வெறுமனே வி அப்படின்னா மலரோட ஒரு நிலை தான் அது, பூவோட ஒரு நிலை தான் வி. அதனால நறுவி அப்படிங்கிறது நறுமணமுடைய மலர். தூவி அப்படின்னா தூவின்னு அர்த்தம். தூவி அப்படின்னா தூவி. விருச்சி அப்படின்னா நற்சொல். விருச்சி கேட்டல் அப்படின்னா நற்சொல் கேட்டல்னு அர்த்தம். சுவல் அப்படின்னா தோல். சுவல் தோல். அருகுற அப்படின்னா அருகில். அருகுற அருகில். முகமன் அப்படின்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் தான் வந்து முகமன். இதே விருந்தோம்பல் சொற்கள்னா என்னன்னு கேட்டாங்கன்னா விருந்துக்கு ஏதுவாக பயன்படுத்துகிற சொற்கள் தான் வந்து விருந்தோம்பல் சொற்கள். முகமன்னா தான் என்னன்னு கேட்பாங்க. முகமன் தான் புக்லேயும் இருக்குது. ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் தான் வந்து முகமன். அலையி அப்படின்னா சாரி அசையி அப்படின்னா இளைப்பாரி. அசையி அப்படின்னா இளைப்பாரி, சொல்லிசை அளபடை. அசையி இளைப்பாரி. அடுத்து அல்கி. அல்கி அப்படின்னா தங்கி. அல்கினா தங்கி, தங்கி செல்லுதல் அப்படின்னு வரும் பாடலில். அல்கி தங்கி. கடும்பு அப்படின்னா சுற்றம். கடும்புனா சுற்றம். நரலும் அப்படின்னா ஒலிக்கும். நரலும் ஒலிக்கும். ஆரி அப்படின்னா அருமை. ஆரி அருமை. படுகர் பள்ளம். படுகர் பள்ளம். வைரியம் கூத்தர். வைரியம் கூத்தர். வேவை வெந்தது. வேவை வெந்தது. இரடி அப்படின்னா திணை. இரடி அப்படின்னா திணையை குறிக்கும். இரடி திணை.
பொம்மல் சோறு. பொம்மல்னா சோறுன்னு அர்த்தம். இரடினா திணை, பொம்மல்னா சோறு. கேள்வி நான், கேள்வி நான் அப்படின்னா நூல் வல்லான். கேள்வி நான் நூல் வல்லான். கேண்மையினான் மூணு சொல்லி இன்னும். கேண்மை அப்படின்னா நட்பு. கேண்மையினான் அப்படின்னா நட்பினான். தார் அப்படின்னா மாலை, தார் மாலை. முடி அப்படின்னா தலைன்னு அர்த்தம். செய்யுள்ள இருக்கிற பொருள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. முடி அப்படின்னா தலை. முனிவு அப்படின்னா சினம். முனிவு சினம். அகத்து உவகை அப்படின்னா மன மகிழ்ச்சி. அகத்து உவகை மன மகிழ்ச்சி. தமர் உறவினர். தமர்னா உறவினர். நீபவனம் அப்படின்னா கடம்பவனம். நீபவனம் கடம்பவனம். மீனவன் யாருன்னா பாண்டிய மன்னன். பாண்டியரோட கொடி வந்து மீன் கொடி தானே, அதனால மீனவன் அப்படின்னா யாரை குறிக்கும்? பாண்டிய மன்னனை குறிக்கும். கவரி அப்படின்னா சாமரைன்னு அர்த்தம். சாமரைன்னா கவரிமானின் முடியில செய்யப்பட்ட விசிறி. இது வந்து அரச சின்னம்னு சொல்கிறாங்க. கவரி அப்படின்னா சாமரை. நுவன்ற அப்படின்னா சொல்லிய. நுவன்ற சொல்லிய. என்னா அப்படின்னா அசைச்சொல். பண்டி அப்படின்னா வயிறு. என்னான்னா அசைச்சொல், பண்டி அப்படின்னா வயிறு. அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற. அசும்பிய ஒளி வீசுகிற. முச்சி தலையுச்சி கொண்டை. முச்சி அப்படின்னா தலையுச்சி கொண்டை தான் வந்து முச்சி. சுண்ணம் அப்படின்னா நறுமணப்பொடி. சுண்ணம் நறுமணப்பொடி. காருகர் அப்படின்னா நெய்பவர். சாலியரை வந்து காருகர்னு சொல்லுவாங்க, நெய்பவர். தூசு அப்படின்னா பட்டு. துயிர்னா பவளம். தூசுனா பட்டு, துயிர்னா பவளம். இதை அப்படியே பொறுத்துகையில் கேட்பாங்க. அடுத்த பதிவில் நம்ம எல்லாமே பொறுத்துகையாக பார்க்கலாம். துகிர் அப்படின்னா பவளம். வெறுக்கை அப்படின்னா செல்வம். நொடைனா விலை. வெறுக்கைனா செல்வம், நொடை அப்படின்னா விலை. பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்கிறவங்க. வெற்றிலை விற்கிறவங்க பாசமாக இருப்பாங்க, வெத்தலை விற்கிறவங்க பாசமாக இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெற்றிலை விற்போரை வந்து பாசவர்னு சொல்லுவோம். ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்போர். ஓசுனர் எண்ணெய் விற்போர். கண்ணுள் வினைஞர். கண்ணுள் வினைஞர்னா ஓவியர். கண்ணுள் வினைஞர் ஓவியர். மண்ணீட்டாளர் சிற்பி. கல்லை தானே செதுக்குவாங்க, இங்கே மண்ணீட்டாளர்னு கொடுத்துருக்காங்க, சிற்பி. மண்ணீட்டாளர்னா சிற்பி. கிழி துணி. துணியை கிழிப்போன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழி அப்படின்னா துணி. சேக்கை அப்படின்னா படுக்கை. சேக்கை படுக்கை. யாக்கை அப்படின்னா உடல். யாக்கைனா உடல். பிணித்து அப்படின்னா கட்டி. யாக்கைனா உடல், பிணித்து அப்படின்னா கட்டி. வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள. வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள. இளங்கூழ் அப்படின்னா இளம் பயிர். இளங்கூழ் அப்படின்னா இளம் பயிர். தயங்கி அசைந்து. தயங்கி அசைந்து. காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன். காய்ந்தேன் வருந்தினேன். கொம்பு அப்படின்னா கிளை. கொம்பு அப்படின்னா கிளை. புழை அப்படின்னா துளை. சிறப்பழகிறோம். புழை அப்படின்னா துளை. கான் காடு.
கான் காடு. தேம்ப அப்படின்னா வாடை. தேம்ப அப்படின்னா வாடைன்னு அர்த்தம். அசும்பு அப்படின்னா நிலம். அசும்பு நிலம். உய்முறை அப்படின்னா வாழும் வழி. ஓர்ந்து அப்படின்னா நினைத்து. ஓர்ந்துன்னா நினைத்து. கடிந்து அப்படின்னா விலக்கி. உவமணினா மணமலர். உவமணி மணமலர். படலை அப்படின்னா மாலை. படலைனா மாலை. துணர்னா மலர்கள். இதோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் இதுக்கான வினாக்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.